தோஷம் தோஷம் தோஷம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு பல்வேறு விதமான தோஷங்கள் காரணமாக இருக்குது. அந்த தோஷங்கள்லிருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறீங்களா? வரும் திங்கட்கிழமை வாஸ்து நாள் வருது. நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான தோஷங்கள் சரியாகும். ஆம், நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி கார்த்திகை மாதத்தின் வாஸ்து நாள், தோஷ நிவர்த்தி நாள், வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாள். அன்றைய தினத்தில் உங்கள் வீட்டில் ஒரு புது செங்கலை வாங்கி அது முழுசும் மஞ்சள் தேய்ச்சி சென்டரில் குங்குமம் வச்சு நெய் அகல் விளக்கு ஏற்றி ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்திராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத் என்கின்ற வாஸ்து பகவானோட மூல மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்க. பச்சரிசியும் சர்க்கரையும் கலந்து பிரசாதமாக வச்சுட்டு இதை சொன்னதுக்கப்புறம் தேங்காய் பழத்தை உடைச்சி வச்சுட்டு கற்பூர மாரத்தை காமிச்சிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் உங்கள் வீட்டை சுற்றியும் தூவி விடுங்க. இதைய யார் ஒருவர் வாஸ்து நாளில் செய்கிறாங்களோ அவர்களுக்கு சொந்த வீடு அமையும், வீடு சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறக்காக இதைய முன்கூட்டியே பதிவு செய்கிறேன். நோட் பண்ணி உங்கள் ஊரில் இதைய வரும் திங்கட்கிழமை செய்து பாருங்கள். சத்தியமாக நிச்சயமாக நல்லது நடக்கும். யார் இதை செய்ய போகிறீங்க? வாஸ்துன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க.